வாங்க paanipoori எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 3 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. இதை மசிச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சாட் மசாலா அரை ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்ந்து மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது புளி தண்ணியும் புதினா மல்லி ஃப்ளவர் ரெடி பண்ணிக்கலாம். புதினா மல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்குங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சுத்து விட்டாச்சு. நீ தண்ணி அரை டம்ளர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதில் அரை டம்ளர் தண்ணி கலந்து எடுத்துட்டோம். நீ ஒரு 1.5 டம்ளர் தண்ணி கலந்துக்கலாம். 2 டம்ளர் தண்ணிக்கு கரெக்டாக இருக்குது. இல்லை வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சு புதினா தண்ணியில் உப்பு கலந்துக்கலாம். புளி ஒரு ஜாதிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிக்கலாம். அரைச்சி வச்சு புளி தண்ணியில் ஜாதிக்காய் அளவு புளி எடுத்தோம். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி அளவு கலந்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை துருவி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஏன்னா இனிப்பு சுவை சேர்றப்போ டேஸ்ட்டாக இருக்குது. ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துக்குங்க. சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேயும் கலந்துருக்குறேன், அதனால் 1/4 ஸ்பூன் போகுது. நான் ரெடிமேட் paanipoori தான் வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா ஈஸியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வேணா பூரி போடுறேன்னா போடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ரெடிமேட் பூரி கிடைக்குது கடையில், எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பூரி பொரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு பெருசாக வரு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா மசாலா கலந்து சாப்பிட்டுக்கலாம். பூரி எல்லாத்தையும் இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். மசாலா போடுற அளவுக்கு வேக வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். புதினா ஃப்ளவரு, அப்புறமா புளி தண்ணி, அடுத்தது வெங்காயம் உள்ள சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்துலேயும் போட்டு வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் உருளைக்கிழங்கு மசாலா போட்டு வச்சாச்சு. நீ அடுத்தது புளி தண்ணியும் புதினா ஃப்ளவரும் கலந்துக்கலாம். அடுத்தது ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கலாம்.